வணக்கம். ஒரு தடவை பல நாடுகளை சுற்றி பல பட்டங்கள் வாங்கின ஒரு பண்டிதர் பால திலகாச்சாரியார், அவர் ஊர் ஊராக சுற்றி விஜயநகரத்துக்கு வந்தார். விஜயநகரத்துக்கு வந்த உடனே அந்த விஜயநகரத்தோட ராஜகுரு அவரை ராஜா கிட்ட அரண்மனைக்கு அழைச்சிட்டு வர்றார். ராஜா அவருக்கு உரிய மரியாதையெல்லாம் செய்கிறாரு. அன்னைக்கு தெனாலிராமன் அந்த அரசவையில் இல்லை. ராஜா எல்லா மரியாதையும் அந்த பண்டிதருக்கு செய்ய வேண்டியதெல்லாம் செய்கிறாரு. நீங்கள் எங்கள் மக்களுக்கு உரையாற்றணும் அப்படின்னு ரெக்வஸ்ட் பண்ணுறாரு. அதெல்லாம் பண்ணுறேன், ஆனால் உங்ககிட்ட இத்தனை பேர் இருக்காங்கல்ல, யாராவது ஒருத்தராவது எனக்கு நிகராக என்கிட்ட வாதம் பண்ணி ஜெயிக்கணும். அப்படி ஒருவேளை அவங்க ஜெயிக்கலன்னா உங்ககிட்ட இருக்கிற அத்தனை பண்டிதர்களும் எனக்கு அடிமைன்னு எழுதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டார். உடனே கிருஷ்ணதேவராயர் என்ன சொல்லிட்டாரு, ஆக எங்ககிட்ட நிறைய பண்டிதர்கள் இருக்காங்க, எல்லாரும் திறமையானவர்கள் அப்படின்லாம் சொல்கிறாரு. ஆனால் இவர் ஒத்துக்கல. நீ தர்க்கம் பண்ணி ஜெயிச்சா மட்டும்தான் நான் ஒத்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டார். இது அடுத்த நாள் எல்லாரும் உட்காந்து அரசவையில் டிஸ்கஸ் பண்ணுறாங்க. இப்போ தெனாலிராமனும் இருக்கார். கிருஷ்ணதேவராயர் சொல்கிறாரு, இந்த மாதிரி சொல்லிட்டாரே, நீங்கள் நீங்கள் நீங்கன்னு ஒவ்வொருத்தரையும் ராமண்ணா சுப்பண்ணா எல்லாரையும் அவர் கூப்பிட்டு கேட்குறாரு. ராஜகுருலேருந்து எல்லாரும் பயப்படுறாங்க. ஐயோ, அவர் வித்யாசாகர்னு பட்டம் வாங்கினவர், அவர் ரொம்ப சிறந்த மேதை, அவர்கிட்டலாம் அவருக்கு எல்லா ஃபீல்டுலேயும் அறிவு இருக்குது, அவர் எதை கேட்பாருன்னே தெரியாது, அவர்கிட்டலாம் பேசி நம்ம ஜெயிக்க முடியாது அப்படின்னு ஒதுங்கிட்டே இருக்காங்க. ஒருத்தர் கூட இல்லை. இப்போ ராஜாக்கு கொஞ்சம் டவுட் வந்துடுச்சு. ஐயோ, நம்ம இது அரசவையில் ஒருத்தன் கூட பண்டிதன் இல்லையா, அப்போ நீங்கள்லாம் எதுக்குடா இருக்கீங்கன்ற மாதிரி ஆயிடுச்சு. அப்போது தெனாலிராமன் எழுந்து அந்த பண்டிதர்கிட்ட நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். உடனே ராஜா கேட்குறாரு, இவ்வளோ பெரிய பண்டிதர்கள் அவங்கெல்லாம் பயப்படுறாங்க, நீ எந்த தைரியத்தில் நான் ஜெயிக்கிறேன்னு சொல்கிற அப்படின்னு. எனக்கு ஒரு சில உதவிகள் மட்டும் செய்யுங்க, நான் ஜெயிக்கிறேன், அவ்வளோதான் அப்படின்னு திருப்பியும் ஒரு பயங்கர ஸ்ட்ராங்காக சொல்கிறாரு. சரி ஓகே, ஒருத்தனுமே வராமல் இருக்கிறதுக்கு இவனாவது சொல்கிறானேன்னு சொல்லிட்டு ராஜா சொல்கிறாரு, சரி தெனாலிராமனுக்கு தேவையான வசதிகள் அவர் என்ன கேட்குறாரோ அதெல்லாம் செய்யுங்கன்னு சொல்லியாச்சு. அந்த ராமண்ணா சுப்பண்ணாலாம் இருக்காங்களே, அவங்கெல்லாம் நல்ல பட்டு உடுத்தி வந்திருக்காங்க. தெனாலிராமனும் பட்டு உடுத்தி கையில் ஒரு பட்டு துணியில் மூடப்பட்ட ஏதோ ஒன்றை வச்சிருக்காரு. ஒரு பொருள் இருக்குது, அதை பட்டு துணியில் போட்டு மூடி அவர் கையில் வச்சிருக்காரு. அவரை சுற்றி இந்த ராமண்ணா சுப்பண்ணா அவங்கெல்லாம் இருக்காங்க, பண்டிதர்கள்லாம் இருக்காங்க.
உடனே இவங்க ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அந்த பால திலகாச்சாரியார் சொல்கிறாரு, என் பேர் தெரியுமா, நான் தான் பால திலகாச்சாரியார், நான் ஃபுல்லாக எல்லா ஊரையும் சுற்றிட்டு வந்திருக்கேன், நான் தான் அப்படியே அறிவில் சிறந்தவன், எனக்கு இப்படிலாம் பல பட்டங்கள் வாங்கியிருக்கேன் அப்படின்னெல்லாம் அவர் எல்லாத்தையும் சொல்கிறாரு. உடனே அதுக்கு இவர் சொல்கிறாரு, தெனாலிராமன் சொல்கிறாரு, உங்களை பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கேன், நீங்கள் எல்லாம் படித்தது தான் ரைட்டு, நீங்கள் படித்ததை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் அப்படின்ன உடனே அந்த பாலதிலகாச்சாரியார் சொல்கிறாரு, நான் படித்து பட்டம் வாங்கினதை பற்றி சொல்கிறது இருக்கட்டும், நீங்கள் உங்கள் கையில் ஏதோ வச்சுருக்கீங்களே துணி போட்டு பட்டு துணி போட்டு மூடி, அது என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டார். அதுக்கு தெனாலிராமன் சொன்னார், இது நான் படித்து பட்டம் வாங்கின திலக அஷ்ட மகிஷ பந்தனம், அதுதான் இந்த புக்கோட பேர், இதை படித்து தான் நான் பாண்டித்யம் பெற்றேன் அப்படின்னு சொன்னார். இப்போ அந்த பால திலகாச்சாரியாருக்கு ஒன்றுமே புரியல, நம்ம எத்தனையோ படிச்சிருக்கோம், இப்படி ஒரு புக்கை கேள்விப்பட்டதே இல்லையே, திலக அஷ்ட மகிஷ பந்தனம் இந்த மாதிரி ஒரு பேர் ஒரு புக்கு இது வரைக்கும் நான் கேட்டதில்லையே. தெனாலிராமன் வேற சொல்லிட்டாரு, இந்த புக்கிலேருந்து தான் நம்ம தர்க்கம் பண்ண போகிறோம் அப்படின்னு. ஐயோ, இப்படி ஒரு புக்கே நமக்கு தெரியாது, அதுக்குள்ளே என்ன இருக்குன்னு தெரியாது, அதை வச்சு தர்க்கம் பண்ணி ஒருவேளை நம்ம தோற்று போயிட்டோம்னா அசிங்கமாயிடுமே, நம்மளோட இத்தனை பட்டம் வாங்கினதும் வீணாக போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு நைட்டோட நைட்டாக ஊரை விட்டு கிளம்பிட்டார். அடுத்த நாள் காலையில் தர்க்கத்துக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. தெனாலிராமனும் வந்துட்டார். அரசவை கூடிடுச்சு, எல்லாரும் அங்கே இருக்காங்க. ஆனால் அந்த பால திலகாச்சாரியாரை காணும், அவர் வரல. உடனே அவரை போய் தேடி பார்க்க சொல்கிறாங்க, கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஆள் அனுப்புகிறாங்க. அப்போ ஒரு காவலாளி சொல்கிறான், இல்லை அவர் ராத்திரியோட ராத்திரியாக ஊரை விட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டான். ராத்திரியோட ராத்திரியா ஊரை விட்டு போயிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாவுக்கு ஒரே ஆச்சரியம். அப்போது அங்கே அரசவையில் அவர் நிஜமாவே ஊரை விட்டு போயிட்டார். ஏன்னா அவருக்கு இந்த திலக அஷ்ட மகிஷ பந்தனம் அப்படின்னா என்ன, அந்த புக்கை அவர் படித்ததே இல்லை, பார்த்ததே இல்லை, அதனால அவருக்கு பயமாக ஒரு ஊரை விட்டு போயிட்டார். இப்போ ராஜா கேட்குறாரு, அப்படின்னா என்ன என்ன புக்கு அது அப்படின்னு. உடனே தெனாலிராமன், அது யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த துணியை எடுக்கிறான். துணியை எடுத்தா எள்ளு, விறகு, எரும மாட்டை கட்டுறதுக்கு கயிறு, இதான் அதில் இருக்குது. என்னடா இது அப்படின்னா, ஆமாம், திலகம்னா எள்ளு, அஷ்டம்னா விறகு, மகிஷ பந்தனம்னா மாடை கட்டுற கயிறு, அதை தான் நான் வச்சுருக்கேன், அதை தான் நான் சொன்னேன், அது புரியாமல் அவர் பயந்து போயிட்டாரு அப்படின்னு. அந்த தெனாலிராமனோட ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை பார்த்துட்டு ராஜா அவனுக்கு பொன்னும் பொருளும் வாரி வழங்கினாரு. யாருமே அந்த பண்டிதர்கள் அடிமையாகலை.
அந்த மாதிரி இந்த கதையை படித்த உடனே எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. எந்த சூழ்நிலையிலையும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் எவ்வளவு நெருக்கடி வந்தாலும் கொஞ்சம் டைம் எடுத்து நம்ம ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை யூஸ் பண்ணணும் அப்படின்றது இந்த கதை மூலமாகவும் நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே நம்ம நிறைய பார்த்துருக்கோம் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்ட் எவ்வளோ முக்கியம்னு. இந்த கதையிலையும் வேறு விதமாக சொல்லியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோட தமிழ் கிறுக்கி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.